இஸ்லாமியர்கள் இருக்கின்ற வரைதான் இந்துக்கள் உயிருக்கு பாதுகாப்பு. இஸ்லாமியர்களை இவர்கள் அழித்தொழிப்பது என்பது மறைமுகமாக இந்து மக்களுக்கு, பார்ப்பனர் அல்லாத மக்களுக்கு, பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்கு விடப்படக்கூடிய சவால். இதை நம்ம இஸ்லாமியர்கள்ட்ட மட்டும் உட்கார்ந்து பேசுவது நமக்கு எந்த விதமான மிகப்பெரிய நன்மையை பயக்காது. ஏன்னா பாதிக்கப்படுற மக்கள் நம்ம தான். நம்ம கிட்டயே திரும்ப வந்து நம்ம பாதிக்கப்படுறோம்னு சொல்றதை விட இந்த அரங்கத்தினுடைய மிகப்பெரிய சிறப்பு என்பது மதிவதனி வந்திருப்பதோ, அண்ணன் அலி மல்புகாரி வந்திருப்பதோ, அண்ணன் யாக்கூப் அவர்கள் வந்திருப்பதோ, நீங்க வந்திருக்கிறதோ கூட இல்லை. நெத்தி நிறைய குங்குமத்தோடு கை நிறைய கயிறோடு முன்வரிசையில் அமர்ந்திருக்கக்கூடிய அந்த அண்ணன் வந்திருப்பதுதான் இந்த நிகழ்வினுடைய சாதனை. நான் உண்மையா சொல்றேன். இதை தான் எப்படியாவது சிதைச்சிடணும்னு தமிழ்நாட்டை பார்த்தீங்களா, இத்தனை பிரச்சனை நடக்குது, யாருமே மறுக்கலை. அண்ணன் யாக்கூப் அவர்கள் சொன்னப்ப சொன்னார்ல, திமுக மீது எங்களுக்கு இருப்பது கோபம், வெறுப்பு கிடையாதுன்னு. இன்னைக்கு இல்ல, நாளைக்கும் அவர் திமுகவை விமர்சிப்பார். விமர்சிப்பதற்கான காரணங்கள் இருக்கும். ஒரு அரசு என்பது நூறு சதவிகிதம் சரியான அனைவருக்கும் பிடித்த அரசாக இருக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அரசு என்பது சிஎம் மட்டும் கிடையாது, ஆட்சியாளர்கள் இருக்காங்க, அதிகாரிகள் இருக்காங்க. அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கக்கூடிய, நமக்கும் பாதுகாப்பு வழங்குவதாக நம்பப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை இருக்காங்க. இத்தனை பேரும் இருக்கின்ற போது இவர்களில் யார் தவறு செய்தாலும் நம்ம முதலமைச்சரை நோக்கி தான் கேள்வி கேட்போம். இப்படி கேள்வி கேட்பது தவறா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. எது தெரியுமா குற்றம்? கும்பமேளால முப்பத்தி மூணு பேர் செத்தாலும் கேள்வி கேட்க மாட்டோம். தமிழ்நாட்டில் ஏதாவது ஒண்ணு நடந்துருச்சுன்னா உடனே முதல்வர் ஸ்டாலின் பதவி விலகணும்னு சொன்னாதான் அது குற்றம், அதுதான் தவறு. அங்கதான் நம்மளோட மோட்டிவ் தப்பா இருக்குன்னு அர்த்தம். மற்றபடி தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் கேட்பதற்கு நமக்கு உரிமை இருக்கிறது. இப்ப ஏன் இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, எப்படிப்பட்ட மாநிலத்தில் நம்ம இருக்கோம் அப்படின்னா, சத்தீஸ்கர் நம்ம எல்லாருக்கும் தெரியும். சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பிஜேபிக்காரர். சத்தீஸ்கர் மாநிலத்தை ஆள்வது பிஜேபி. அங்க ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி வரப்பட்ட அந்த தீர்ப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அருமை தோழர்களே, ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் மறைகிறார். அவர் மறைந்த பிறகு அவரை அடக்கம் பண்ணணும். அடக்கம் பண்றதுக்கு இவங்க கூட்டிட்டு போனா சுடுகாட்டுல இடம் இல்லைன்றாங்க. ஏங்க இங்க இடம் இடல, கல்லறையில இடம் இல்லைன்னு கேட்டா, நீ மதம் மாறிட்ட, நீ ஹிந்துவா இருந்தனாதான் உனக்கு இங்க அடக்கம் பண்ற உரிமை இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, அந்த பாடிய, அந்த பிணத்தை மார்ச்சுரியில வச்சுக்கிட்டே கீழமை நீதிமன்றத்துக்கு போறாங்க, உயர் நீதிமன்றம் போறாங்க, கடைசியில உச்ச நீதிமன்றத்துக்கு அந்த வழக்கு போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிமூணு நாள் அந்த பாடியை வச்சிருக்காங்க.
உச்சநீதிமன்றத்துக்கிட்ட போகிறப்ப இந்திய அரசின் சார்பாக வாதாடிய அந்த வழக்கறிஞர் முன்வைத்த வாதம் என்ன தெரியுமா? நல்லா கேட்டுக்கங்க. அங்க அடக்கம் செய்ய முடியாது, அது அவர்களுடைய மரபை மீறுகிறது. ஒருவர் இந்துவாக இருந்தாதான் அங்க அடக்கம் செய்ய முடியும். அவங்க மதம் மாறிய பிறகு இந்த மரபுக்குள் அவங்க வரமாட்டாங்க. அந்த மக்களுடைய மரபை நாம் மதிக்க வேண்டும். எப்படி பார்த்தீங்களா? இஸ்லாமியர்களுடைய மரபை மதிச்சிடுறாங்க. இஸ்லாமியர்களுடைய மரபை மதித்து பொது சிவில் சட்டத்தை கொண்டு வராதவங்களா அவங்க? இஸ்லாமியர்களுடைய மரபை மதித்து வக்ஃபினுடைய சொத்துக்களை பாதுகாப்பா வச்சிருக்கவங்களா அவங்க? இப்ப மரபு என்பது என்ன மரபாக இருக்கிறது? பார்ப்பனர்கள் சொல்லக்கூடிய சடங்கின் மரபு, ஆர் எஸ் எஸ் சொல்லக்கூடிய மரபு. அதை கேட்டுட்டு உச்சநீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லுச்சு? மரியாதைக்குரிய நீதிபதி நீதிபதி நாகரத்னா அவர்கள் சொன்னாங்க, இந்தியாவுடைய அரசமைப்பு சட்டத்துக்கு இது எதிரானது, செக்யூலர்னு சொல்லக்கூடிய மதச்சார்பற்ற தன்மைக்கு இது எதிரானது, இந்தியாவில் இது போல் எங்கும் நடக்கக்கூடாது. முதல்ல அவங்க கேட்கிற இடத்துலயே அவங்கள அடக்கம் பண்ணுங்கன்னாங்க. அருமை தோழர்களே, நல்லா கேட்டுக்கங்க. இன்னொரு நீதிபதி என்ன சொன்னாருன்னா, அவர்கள் மரபை நாம் மதிக்க வேண்டும். இருபத்தஞ்சு கிலோமீட்டர் அந்த பக்கமா போய் அடக்கம் பண்ணிக்க சொல்லுங்க. அவங்க மரபை நம்ம என்ன பண்ணணும்? மதிக்கணும். இப்ப யோசிச்சு பாருங்க, ஆர் எஸ் எஸ் மனநிலையோடு, இந்துத்துவ மனநிலையோடு, பார்ப்பனிய மனநிலையோடு நீதிமன்றங்கள் வரை அமர்ந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர்களும் நீதிபதிகளும் தான் இந்த மண்ணுக்கான தீர்ப்பை வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அப்ப இவங்களுக்கு மத்தியில தான் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கோம். பிஜேபி கூட மட்டும் நம்ம சண்டை போடல, ஆர் எஸ் எஸ் என்ற சித்தாந்தத்து கூட மட்டும் நம்ம சண்டை போடல, இங்க ஆட்சி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்துத்துவ மனநிலையோடு இருக்கக்கூடிய எல்லோரோடும் நாம் சண்டை போட்டு கொண்டிருக்கிறோம். இந்த சண்டை இப்ப எங்க வந்து நிக்குதுன்னு கேட்டீங்கன்னா, எனக்கு முன்னால் அண்ணன் ரொம்ப அழகா சொன்னாரு வக்ஃப் திருத்த சட்டத்தை பற்றி. முத இஸ்லாமியர்கள் ஒரு தெளிவுக்கு வரணும். என்ன தெளிவுன்னு கேட்டா, ஐயோ நம்ம நம்ம பிரச்சனை வர்றப்ப இந்து சமய அறநிலையத்துறையை இழுத்தா அது மத பிரச்சனையா மாறிடுமோன்னு நம்ம பயப்பட தேவை கிடையாது. சட்டப்படி இந்து சமய அறநிலையத்துறையை கேள்வி கேட்பதற்கு உங்களுக்கு எல்லா உரிமையும் இருக்கிறது. ஏன் இருக்கிறது, எப்படி இருக்கிறதுன்னு கேட்டா, வக்ஃப் சட்டம் அப்படின்றதோ அல்லது வக்ஃப் அப்படின்றதோ இஸ்லாமியர்களுடைய மதத்திற்கு உட்பட்டது. அதுல உட்கார்ந்துகிட்டு இந்துக்களும் பார்ப்பனர்களும் தலையிடுவாங்கன்னா நாங்களும் இந்து சமய அறநிலையத்துறையில் தலையிடலாமா இல்லையா என்ற கேள்வியை நம்ம முன்வைக்கணும்.
இவங்களுக்கு பயத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அந்த பயத்தை கொடுக்கலன்னா இன்னைக்கு அந்த திருத்த சட்டத்தை நாடாளுமன்றத்துல நிறைவேற்றுவதற்கு எல்லா கூறுகளையும் அவங்க எப்படி தயார் பண்றாங்க, எந்த துணிச்சலில் தயார் செய்ய முடிகிறது? நான் பார்க்கக்கூடிய சாமானிய இந்துக்களை பார்த்து கேட்கிறேன், சனாதன இந்துக்களை பார்த்து கேட்கவில்லை. சாமானிய இந்து சகோதரர்களை பார்த்து, நம்முடைய இந்து சகோதரர்களை பார்த்து கேட்கிறேன். கொஞ்சம் நம்ம என்ன யோசிக்கணும்னா, இதே நாடாளுமன்றத்தில் இஸ்லாமியர்கள் ஆட்சி கட்டிலில் உட்கார்ந்து கொண்டு இந்து மத கோவில்களை பார்க்கக்கூடிய, கவனிக்கக்கூடிய, மேற்பார்வையிடக்கூடிய இந்து சமய அறநிலையத்துறையில் நாலே நாலு இஸ்லாமியர் அங்கு உள்ள அதிகாரியா வரலான்னு சொன்னா இந்த நாடு இவ்வளவு அமைதியாக இருந்திருக்குமா? இந்தியாவில் இருக்கக்கூடிய வட இந்திய மாநிலங்கள் இப்படி அமைதியாக இருந்திருக்குமா? இருந்திருக்காது, வாய்ப்பே கிடையாது. ஆனா இன்னைக்கு இஸ்லாமியர்கள் எந்த மாநிலத்திலையும் பிரச்சனை நடக்கல, எந்த மாநிலத்திலையும் கலவரம் நடக்கல, எந்த மாநிலத்திலையும் இவங்க வன்முறையில ஈடுபடல. கடைசி ஆயுதமா அவங்க எதை தெரியுமா கையில வச்சிருக்காங்க? உச்சநீதிமன்றத்தை நாங்கள் நாடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்றைக்கு திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் ராசா அவர்கள் வெளிப்படையாக பேட்டி கொடுத்திருக்கிறார். நாங்க எல்லாரும் அந்த நிலைக்குழுல இருக்கோம். ராத்திரி ஒன்பது ஐம்பதுக்கு தராங்களா அறிக்கையை, ராத்திரி ஒன்பது ஐம்பதுக்கு கொடுத்து அடுத்த நாள் காலையில நீங்க அறிக்கையை கொடுங்கன்றாங்களாம். எப்படி ஒரே நாள் இரவில் நாங்கள் அறிக்கையை தயார் செய்ய முடியும்? இது வேண்டுமென்றே இவர்கள் செய்யக்கூடிய பித்தலாட்டம் என்பதை பதிவு செய்துவிட்டு அண்ணன் ராசா சொன்னார், இந்த வக்ஃப் திருத்த சட்டத்தை எதிர்த்து நாங்கள் உச்சநீதிமன்றம் செல்ல இருக்கிறோம். அப்ப அர்த்தம் என்ன? இஸ்லாமியர்களுக்கான பிரச்சனை இது கிடையாது. யோசிச்சு பாருங்க, இங்க இத்தனை மசூதிகள் இருக்கு. நான் சுருக்கமா ரெண்டே செய்தியோட முடிச்சிடுறேன். கோயம்பேடுல ஒரு மசூதி இருந்துச்சு. ஹைகோர்ட் ஆர்டர்னு சொல்லி நைட்டு பத்தரை மணிக்கு எனக்கு ஒரு தோழர் ஃபோன் பண்றாரு. தோழர், அது என்க்ரோச்மெண்ட்னு சொல்லி மசூதியை இடிக்க சொல்லி ஆர்டர் வாங்கிட்டாங்கன்றாரு. அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டான்லி மருத்துவக் கல்லூரிக்கு பக்கத்துல, அதுக்கு பக்கத்துலயே பின்னாடியான்னு எனக்கு சரியா அந்த இடம் தெரியல, அந்த மசூதியை இடிக்கிறதுக்காக ஆர்டர் வாங்குறாங்க. அப்ப எனக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்டா, தமிழ்நாட்டிலேயே மசூதிகளை இடிப்பதற்கு பிஜேபியும் ஆர்எஸ்எஸும் அவர்களுடைய கையாட்களை வைத்துக்கொண்டு, அதிகாரிகளை வைத்துக்கொண்டு இந்த எல்லைக்கு போறாங்கன்னா வட இந்தியாவில் அவங்களுடைய அட்டூழியம் எவ்வளவு இருக்கும்? அதிகாரிகள் வந்து பார்க்க கூட தேவை கிடையாது. நோட்டீஸ் கொடுக்காம வீட்டை இடிச்சாரு யோகி ஆதித்யநாத். நோட்டீஸே கொடுக்கலங்க. முதல் நாள் வரைக்கும் அவ்வளோ பெரிய மாட மாளிகை, அடுத்த நாள் காலையில தரை மட்டமாச்சு. நீங்க நினைச்சு பாருங்க, இந்துக்கள் சகோதரர்கள்ட்ட போய் கேளுங்க, ராத்திரி ஒரு வீட்டுல படுத்து தூங்குறீங்க, காலையில அந்த வீடே இல்லாம ஆகுது, எப்படி ஏத்துக்க முடியும்? இஸ்லாமியர்கள் என்பதால் இந்த மண் அமைதியாக இருந்தது, யாரும் கேள்வி கேட்க முடியல. அந்த நிலைக்கு இன்றைக்கு மசூதிகளை மாற்ற வேண்டும். பாபர் மசூதிக்காக போராடின மாதிரிலாம் போராட வேண்டாம். ஓவர் நைட்ல மசூதிகளை, வக்ஃப் சொத்துக்களை இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று வக்ஃப் திருத்த சட்டத்தை கொண்டு வருகிறார்கள். இதை எதிர்த்து நாம் களம் கண்டே ஆக வேண்டும். அது இஸ்லாமியர்களாக மட்டும் இல்லாமல் பொது சிவில் சட்டம் என்பது இந்துக்களுக்கும் ஆபத்தானது என்பதை விளக்கி எல்லோரும் ஓரணியில் நின்று இதற்கு எதிரான களத்தை அமைக்க வேண்டும். இறுதியாக ஒன்றே ஒன்றுதான், மதத்திற்கு எதிராக ஒரு பிரச்சனை நடக்கின்ற போது இவ்வளவு பேசுறீங்களே, தமிழ்நாட்டில் ஜாதிய கொடுமை நடப்பதே இல்லையா என்ற கேள்விதான் அடுத்து வந்து நிற்கும். அதுக்குதான் நான் சத்தீஸ்கர் மாநிலத்தினுடைய எடுத்துக்காட்டை சொன்னேன். தமிழ்நாட்டில் ஒருவேளை ஒரு சுடுகாடு இந்த சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு கொடுக்க முடியாதுன்னு பல இடங்கள்ல பிரச்சனை வருது. அந்த இடங்களிலெல்லாம் தனி மனிதர்களும் அந்த ஊர்ல இருக்கவங்களும் சண்டை போடுறாங்க. ஆனால் ஒரு இடத்தில் கூட திமுக அரசு போய் நின்று அது அவங்க மரபுங்க, சுடுகாட்டுல இடம் தர முடியாதுங்க, விட்டுருங்கன்னு சொல்ல முடியாது. சொன்னால் அவர்களை எதிர்த்தும் நாம் கேள்வி கேட்போம். அதே போல்தான் அண்ணா பல்கலைக்கழக மாணவியினுடைய பிரச்சனைக்கு அந்த பிள்ளைனால தாங்க அந்த பிரச்சனை நடந்துச்சு, நாங்க என்னங்க பண்ண முடியும்னு திமுக அரசு, tamil nadu மாநில அரசு நீதிமன்றத்தில் போய் குற்றம் சுமத்தப்பட்டவர்களுக்கு ஆதரவாக நின்றால் நாம் கேள்வி கேட்போம், அதை எதிர்த்து நிற்போம். ஆனா அந்த கேள்வி கேட்கிற கூட்டம்லாம் யாரு? காஷ்மீர்ல எட்டு வயசு சிறுமிய கோவில்ல வச்சு பாலியல் வன்கொடுமை பண்றாங்க. அவங்க அப்பா ஊரே தேடி போயிட்டு அந்த குழந்தை கோவில்ல மட்டும் நான் தேடலைங்க, காரணம் கோவில் புனிதமான இடம்னு சொல்றாரு. அடுத்த நாள் அந்த வழக்கு நீதிமன்றத்திற்கு வருகின்ற போது லிட்ரலா தேசிய கொடியை தூக்கிக்கிட்டு ஒரு குரூப்பு போராட்டம் பண்ணுச்சு. தேசிய கொடியை தூக்கிட்டு இவங்க யாருக்கு ஆதரவா போயிருக்கணும்? மாணவர்கள் சொல்லுங்க, அந்த குழந்தைக்கு தானேங்க. ஆனா யாருக்கு ஆதரவா பிஜேபி போச்சு தெரியுமா? குற்றவாளிகளுக்கு ஆதரவாக போராட்டம் பேரணி போறாங்க. உத்தரப்பிரதேசத்துல பதினாறு வயது சிறுமி முதுகெலும்பு உடைக்கப்பட்டு நாக்கு அறுபட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகிறாங்க. அந்த பெண்ணுக்கு எதிராக எந்த குற்றவாளிகள் நின்றார்களோ அவங்களுக்கு ஆதரவா எம்எல்ஏவும் எம்பியும் வீட்டு வாசல்ல சேர் போட்டு உட்கார்ந்துருந்தாங்க. இது மாதிரி பட்டியல் நீளும். அப்படி ஒவ்வொரு குற்றங்களும் நடக்கின்ற போது தமிழ்நாட்டுக்கும் வட இந்தியாவுக்கும் என்ன வேறுபாடுன்னு கேட்டா, வட இந்திய மாநிலங்களில் இஸ்லாமியரும் தலித் மக்களும் பழங்குடியின மக்களும் பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் சிறுபான்மையினர்களும் பாதிக்கப்படுகின்ற போது நீ சத்தமே போடக்கூடாது, உன் குரல் வளையை நசுக்குவேன் என்று பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் சொல்லுகின்ற போது, முயற்சி செய்கின்ற போது, தமிழ்நாட்டில் தாராளமாக நீங்கள் விமர்சிக்கலாம், தவறு இருந்தால் தட்டி கேட்கலாம், உங்களுக்கு அனைத்து உரிமையும் இருக்கிறது என்ற ஜனநாயக மாண்போடு இருப்பதால் தான் தமிழ்நாட்டை பெரியார் மண் என்று சொல்லுகிறோம். அது உங்களுக்கு எரியுதுன்னு சொன்னா, கசக்குதுன்னு சொன்னா ஒண்ணும் பண்ண முடியாது, வேற வாய்ப்பே கிடையாது. நீங்க எங்களை பார்த்து சொல்றீங்களா இஷ்டம்னா இல்ல இல்ல பாகிஸ்தானுக்கு ஓடுன்னு, அதையெல்லாம் நாங்க இன்னைக்கு சொல்றோம். tamil nadu பெரியார் மண் தான், விருப்பம்னா இருங்க, இல்லைன்னா ராமர் மண் அனுமர் மண் எந்த மண் பிடிக்கிறதோ நீங்கள் அங்கு தாராளமாக சென்று கொள்ளலாம். எனவே அருமை தோழர்களே, சகோதரர்களே, மனிதநேய களத்திலே மனிதநேய உரிமைகளுக்காக மனிதநேய மக்கள் கட்சியும் சமூக நீதி மாணவர் இயக்கமும் முன்னெடுக்கக்கூடிய அனைத்து நிகழ்வுகளிலும் திராவிடர் கழகம் தோளோடு தோள் நிற்கும் என்பதை உறுதி செய்து முடிக்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.